எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்ட போதிலும் ஹம்பாந்தோட்டை மிரிஜிவில முதலீட்டு ஊக்குவிப்பு வலயத்தின் இலங்கை சீன கைத்தொழில் மண்டல திட்டம் வெளியிட்டு வைக்கப்பட்டது.
பிரதமர் ரணில் விக்ரமசிங்க நினைவு பலகையை திரைநீக்கம் செய்தார். இந்த நிகழ்வில் மகா சங்கத்தினர், இலங்கைக்கான சீன தூதுவர் இஷியாங் லியன், அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சின் செயலாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
අද වෙනකොට මට කොළඹ වරායේ
கொழும்பு துறைமுகத்தினூடாக கிடைக்கும் லாபத்தின் 60% ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தின் கடனுக்காக செலுத்த வேண்டியுள்ளது. இந்த கடனை செலுத்தும் பட்சத்தில் கொழும்பில் மேலும் அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்க முடியும். இந்த கிராமத்திற்கு தொழில் வாய்ப்புகளை வழங்க முடியும். கடந்த அரசாங்கம் 5 பேருக்கே தொழிலை வழங்கியிருந்தது. இந்த அபிவிருத்தி திட்டத்தின் 3ஆம் 4ஆம் கட்டங்களின் போது நிச்சயமாக 2000 3000 பேருக்கு தொழில் வாய்ப்பு கிடைக்கும்.
අනිවාර්යෙන්ම සේවකයන් 2000ක් 3000ක් අපිට අවශ්‍ය වෙනවා.
දුප්පත්කම විකුණලා
வீழ்ச்சியை சந்தித்துள்ள சில அரசியல்வாதிகளுக்கே இந்த கைத்தொழில் பேட்டையினால் பாரிய அளவில் நட்டம் ஏற்படும். கடந்த அரசாங்கம் தமது தனிப்பட்ட 21 பாதுகாவலர்களுக்கு ஹம்பாந்தோட்டையில் காணிகளை வழங்கியது. அதிகபட்ச பயனை சீனாவிடமிருந்து பெற்றுக் கொள்வதற்கு நாம் அர்ப்பணிப்பு செய்வோம் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்கின்றேன்.
දිවි හිමියෙන් අප කැප වෙනවයි කියන එක මම මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරන්න කැමතියි.
நமது கூட்டு உடன்படிக்கையை செயற்படுத்துவதற்கு இன்று நாம் நடவடிக்கை எடுத்துள்ளோம். இந்த நாட்டு அரசாங்கத்தின் சிறந்த பொருளாதார செயற்பாடுகளை இந்த வலயத்தில் முன்னெடுக்க முடியும் என நான் நம்புகின்றேன். அது ஹம்பாந்தோட்டை மக்களுக்கு சிறந்ததாக அமையும். அனைத்து விடயங்களும் சிறப்பாக முன்னெடுக்கப்பட்டால் எதிர்வரும் 3-5 ஆண்டு கால பகுதிக்குள் 5 மில்லியன் அமெரிக்க டாலரை நாம் இந்த வலயத்தில் முதலீடு செய்வதற்கு எண்ணியுள்ளோம். அதனூடாக இலங்கையில் உள்ள 1 லட்சம் பேருக்கு தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும்.
වැටෙන්න ගිය වරායෙන් අපි ඔක්කොම නැගිටිනා. අපි විශාල අර්බුදයක හිටියේ.
வீழ்ச்சியடையவிருந்த துறைமுகத்திலிருந்து நாம் மீண்டெழுந்துள்ளோம். நாம் பாரிய நெருக்கடியில் இருந்தோம். கடனை செலுத்த முடியாதமையால் எமது பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்தது. தாயும் சேயும் உயிரிழக்கும் தருணத்தில் இருந்தது. இந்த கடனை ரத்து செய்ய முடியுமா என நாம் சீன அரசாங்கத்திடம் கேட்டிருந்தோம். எனினும் எந்த ஒரு வங்கியினதும் கடன் நிபந்தனைக்கு அமைய அவ்வாறு ரத்து செய்ய முடியாது. குறைந்தபட்சம் 1 பில்லியன் நிதியேனும் கடனை செலுத்துவதற்கு எமக்கு தேவையாக உள்ளது. 80% வழங்கினால் 1.1 பில்லியனை வழங்குவார்கள். அவ்வாறு எனில் எமது கடன் சுமை குறைவடையும். 20% வைத்திருப்பதன் ஊடாக விசேட நிர்வாக உரிமையை எம்வசம் வைத்துள்ளோம். இதன் பாதுகாப்பு செயற்பாடுகள் கடற்படையினருக்கும் இராணுவத்தினருக்குமே உரித்துடையது. இங்கு வரும் அனைவரும் இலங்கை சட்டத்திற்கு உட்படுவார்கள். அரசாங்கத்தின் 95% நிலப்பரப்பில் பொருளாதார தளம் ஒன்றை அமைப்பதே எமது நோக்கமாகும். ஹம்பாந்தோட்டைக்கு சீனா உதவி வழங்குகின்றது. கண்டியை அபிவிருத்தி செய்ய ஜப்பான் உதவுகின்றது. சிங்கப்பூர், இந்தியா போன்ற நாடுகள் உதவி செய்கின்றன. ஆசியாவின் பிரதான 4 நாடுகளை இணைத்துக் கொண்டு எமது பலத்துடன் செயற்படுவதற்கே நாம் முயற்சிக்கின்றோம்.
අපිට සිංගප්පූරුවේ ආධාරය එනවා. ඉන්දියාවේ ආධාරය එනවා. ආසියාවේ ප්‍රධාන රටවල් හතරක් එකතු කරගෙන අපි බලන්නේ අපේ ශක්තිය එක්ක මේවට කටයුත්ත කරන්න.
මේකේ ණය ගත්තා බිලියන 1.
197 பில்லியன் கடன் பெறப்பட்டது. எனினும் இன்றைய அதன் பெறுமதி 1.1 பில்லியன் டாலர்களாகும். 350 பில்லியன் டாலர்கள் வித்தியாசம் காணப்படுகின்றது. 5000 கோடியாகும். ராஜபக்ச குடும்பத்தின் எவரின் பைகளில் இந்த 5000 கோடி சென்றது என நான் கேட்கின்றேன். இவ்வாறு பேரணிகளில் செல்பவர்களிடம் ராஜபக்ச குடும்பத்தின் வீடுகளுக்கு செல்லுமாறு நான் கூறுகின்றேன். 5000 கோடியை யார் சுரண்டியது? தந்தையா, மகனா, சித்தப்பாவா என கேளுங்கள்.
வருடத்திற்கு வட்டியுடன் 900 மில்லியன் ரூபாவை கடனாக செலுத்துகின்றோம். 200 மில்லியனே எமது வருமானமாகும். ராஜபக்ச குடும்பத்தினர் காணிகளை விட்டா, ராஜபக்ச குடும்பத்தினரின் காணிகளை விட்டா 9300 மில்லியனை பெறுகின்றோம். இவர்களின் காணிகளை விற்று நிதியை பெற வேண்டும் என்ற சட்டத்தை நமது அரசாங்கம் கொண்டு வர வேண்டும். நமது அரசாங்கம் எதனையும் விற்பனை செய்யவில்லை. உள்கிட்டிய பகுதியில் 1500 ஏக்கர், பலவத்தவில் 1200 ஏக்கர், சோமாவதிய பகுதியில் 5000 ஏக்கர், காலி முகத்திடலில் 20 ஏக்கர், ஹம்பாந்தோட்டை 50 ஏக்கர் துறைமுக நகரத்திற்கு 600 ஏக்கர் காணிகளை அவர்கள் விற்பனை செய்துள்ளனர். உங்களை சிறையில் அடைக்காமையே நமக்கு வாக்களித்த மக்களுக்குள்ள கவலை என்பதை ராஜபக்சவினருக்கு நான் கூறிக்கொள்கின்றேன். செய்த கொலைகளுக்கும் மோசடிக்கும் தூக்கு தண்டனையை வழங்காமையே மக்களுக்குள்ள கவலையாகும்.